வணக்கம் மக்களே, Chitra official cooking video தான் இன்றைக்கி வரப்போகுது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மீன் எடுத்திருக்கேன். நான் மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த மீனுக்கு பேர் கட்லா. இது வந்து டேம் மீன், சரிங்களா? அதுக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை தழை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், வெந்தயம் வச்சுருக்கேன். கடுகு போட்டு தாளிக்க போகிறேன். இப்போ அதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, ஒரு சின்ன பழம், ரெண்டரை பழம், மூணு பழம்னு வைங்களேன், கருவேப்பிலை தழை, சீரகம், வெந்தயம் போட்டு வணக்கி வச்சுருக்கேன். இதை அரைக்கணும். வீட்டு குழம்பு தூள் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுறலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலாவை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டேன். கடுகு வெடிச்சிட்ருக்கு. இப்போ அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான அளவு குழம்பு பொடி போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச பொடி தான், காரம் இருக்காது, கம்மியாகவே சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு தூள் கொஞ்சம் சேர்த்த போகிறோம், அதனால் கம்மியாகவே போட்டுக்கலாம். புளி நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ஜாரில் வெங்காயம் சூடாக இருக்குது, அதோட இந்த மசாலாவை இப்படி ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுக்குவோம், சரிங்களா? இப்போ தாளிக்கிறதுக்கு வெந்தயமும் சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன், தேவையான அளவு. இப்போ கடுகு வெடிச்சிட்ருக்கு. வெடிச்சனே வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டே வெந்தயத்தை சேர்த்தா வெந்தயம் சீக்கிரம் பொரிஞ்சிடும், கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கடுகு வெடித்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சனே வெந்தயத்தை சேர்த்தியாச்சு. வெந்தயமும் சீரகமும். வெந்தயம் பொரிஞ்சனே வெங்காயம், பூண்டு, அது வணங்கட்டும். அதுக்குள்ளே நான் மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்புறம் மீன் குழம்பு பொடியும் வரமிளகாத்தூளும் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் எப்போ கடையில் வாங்கினாலும் இதோட எக்ஸ்பிரி டேட்டு என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் குழம்புல சேர்த்துங்க. ஏன்னா சின்ன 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 கடைகளில் வந்து அவங்களுக்கே தெரியாமல் டேட்லாம் வந்து எக்ஸ்பிரி ஆகிடுக்கும். அதனால் நம்ம வந்து குழம்புல சேர்க்கும் போது செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறது நம்ம உடம்புக்கு நல்லது, அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? வெங்காயமும் பூண்டும் வணங்கிட்டுருக்கு.
இது வணங்கட்டும். அப்புறம் மக்களே, இங்கே பாருங்கள், இந்த மீன் வந்து மதியமே வாங்கிட்டு வந்த மீன், சரிங்களா? ஃப்ரெஷ்ஷாக வாங்கின மீன் தான் இது. கழுவி மதியமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். ஆனால் நீங்கள் அப்பயே வந்து கழுவிட்டு அப்பயே நீங்கள் சமையல் பண்ணுற மாதிரி இருந்தால் இதோட கொஞ்சம் உப்பு, கல் உப்பு, கொஞ்சம் வரமிளகாத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஆயில் நாளே மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம குழம்பு கொதித்து சுண்டி வர்றக்குள்ளே இதெல்லாம் வந்து மீனில் வந்து ஊறிடும். நம்ம வந்து குழம்புலையே போட்டோன்னே எடுத்து சாப்பிட்டாலும் இந்த மீனில் உப்பெல்லாம் இறங்கிரும், காரம் இறங்கிரும். இறங்குனதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும் மீனில். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு. கொஞ்சம் பூண்டு வணங்கணும், பச்சை ஸ்மெல் அடிக்கும், அதனால் லைட்டாக வணங்கட்டும். பூண்டு குழம்புக்கு நம்ம சேர்த்துக்கிற வரைக்கும் நல்லது, கேஸ் ப்ராப்ளம் இருக்காது, அதனால் சொல்கிறேன். பாருங்கள், இந்த வெங்காயத்தோடவே வந்து இந்த மசாலாவை ஊற்றி வணங்க விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் மீன் குழம்பு தூள், எப்போவுமே மொதல் நாளை விட மறாவது நாள் சாப்பிட்டா தான் மீன் குழம்பு எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கலருக்காக கொஞ்சம் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாம் எண்ணெயில் ஒரு வணக்கம் வணக்கிடலாம். இப்போ புளி வந்து சேர்த்துக்கலாம். நான் மாங்காய் எதுவும் சேர்த்தாதனால புளி கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அடியில் வந்து கஷ்டம்லாம் இருக்கும், பார்த்து ஊற்றுங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஜார் கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். உப்பும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். குழம்புக்கு அளவாக மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மதியமே இந்த மீன் கழுவுனால இதில் கல் உப்பும் மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கனால இதில் உப்பு கொஞ்சமாவது இறங்கியிருக்கும். அதனால் மீனுக்கு நான் உப்பு சேர்த்துல, குழம்புக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குழம்பு கொதித்து சுண்டி வரட்டும், நம்ம மீனை போட்டு இறக்கிற வேண்டியது தான். மீன் குழம்பு, கட்லா மீன் குழம்பு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சரிங்களா? ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி. அவ்வளோதான் உறவுகளே. இருங்க, மீன் குழம்பு சுண்டி வரட்டும், அதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம்.